ஹாய் ஹாய்ங்க. இங்கே வந்து அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஊரில் ஒரு செடி முளைக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த ஊரில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி நல்லா முளைக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை செடியை பிடுங்கி போட வேண்டியது இருக்குது. அது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அந்த தெரியுதா? இருங்க பக்கத்தில் காமிக்கிறேன். அவ்வளோ செடியும் பிடுங்கி மாதத்தில் ஒரு வாட்டி வெயில் அடித்தாலும் சரி, தண்ணி ஊற்றினாலும் சரி, ஊற்றாட்டியும் சரி, அது மட்டும் முளைச்சிக்கிட்டே இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு ஒவ்வொரு மனுஷனும் செத்துக்கிட்டு இருக்கான். இந்த செடிகள்லாம் எப்படி தான் இப்படி முளைக்குதோ தெரியல. தண்ணி ஊற்றி வளர்க்குற செடிகள் கூட சில நேரம் பட்டு போயிடுது. ஆனால் அந்த செடிகள் மட்டும் நம்மளை பழி வாங்குறதுக்குன்னே கரெக்டாக ஒரு 20 நாள் கூட ஆகாது, முளைச்சிருது. இதை பிடுங்கி போடுறதுக்குள்ளேயும் முதுகு வலியே வந்துடுது. ஆனால் மழை பெய்யல கேரளாவில். இப்போ ஒரு வாரத்துக்கு மேலேயே மழையே இல்லை. அப்பப்போ மழை வந்துட்டு போச்சு, இப்போ அதுவும் இல்லை. ஆனால் இப்படி பிடுங்கி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு வழியே இல்லை, நம்ம செஞ்சு தான் ஆகணும். போய் களத்தில் இறங்க போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.